Lunch box recipe veg புலாவும் meal maker கிரேவியும் தான் பண்ணியிருக்கேன். Veg pulao பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 2 டம்ளர் அளவு பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அப்புறம் பிரியாணி பேனில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா பொரியவுமேவும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கூட ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம புலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். வந்ததுக்கப்புறமேட்டு நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி நுர வரவுமேவும் ரைஸை போட்டுக்கலாம். ரைஸை போட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ரைஸும் தண்ணியும் நல்லா ஈக்குவலாக வர ஸ்டேஜில் ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு எடுத்துக்கலாம். கீழே ஒரு தோசை சட்டி வச்சு அதுக்கு மேலே இதை ஸ்லோவில் வச்சு மேலே வச்சு மூடிக்கலாம். அவ்வளோதான், இது தம் ஆகி ரெடி ஆகிக்கட்டும். இந்த பக்கம் மீல் மேக்கர் கிரேவிக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு ரா ஸ்மெல் போகவும் தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமேட்டு 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு மீல் மேக்கரை சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மீல் மேக்கரில் அப்போ தான் உப்பு காரம்லாம் பிடிக்கும். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இதுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேன்.
புதினா, 4 பச்சை மிளகாய், ஒரு 10 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா இது பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இந்த மில் மேக்கர் கிரேவி கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு வச்சுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு 10 நிமிஷம் வாக்கில் நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமேடு இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கவுமேவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மீல் மேக்கர் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் தம்மில் விட்டுருந்த புலாவுமே ரெடி ஆகிடுச்சு. Veg புலாவும் நல்லா நல்லா அரிசியெல்லாம் சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. நல்லா ஈவனாக குக் ஆகி ஒன்று கூட உடையாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ அதை பேக் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேக் பண்ணிக்கலாம் லன்ச் பாக்ஸ்க்கு. நல்லா சுட சுட புலாவ் வச்சுருக்கேன். Veg pulao பண்ணிவிட்டு இது கூட மீல் மேக்கர் கிரேவி சூப்பரான காம்பினேஷன், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் லன்ச் பாக்ஸ் ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.